நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இங்கே வந்து ஒரு 5 மாதமாக நான் வந்துட்டுருக்கேன். அப்போ எனக்கு இங்கே வந்து ஒரு நல்ல சமாதானம் கிடச்சிது. அதனால் நான் வந்து தொடர்ந்து நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். போன வாரம் என் மகனுக்கு வந்து கொஞ்சம் வயிற்றுல வந்து பித்தப்பையில் கல் இருக்குது. அவனுக்கு கொஞ்சம் ரொம்ப வருஷமாகவே இருந்துகிட்ருக்கு. அடிக்கடி தொந்தரவு பண்ணும். 2 தடவை ஆப்ரேஷனுக்கு போய் என்ன காரணம்னு தெரியல, அது கடவுள்கிட்டே இருந்தது. வலி வரும்போது எனக்கே தெரியாமல் அவனே ஆஸ்பத்திரிக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துடுவான். போன வாரம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டான். கம்பெனிலேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. என்னால் தனியாக போய் கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். சரி நானே கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே நான் உடனே ஏசப்பாட்ட நான் உடனே ஜெபத்தில் உட்காந்துட்டேன். கடவுளே, எனக்கு யாரும் இல்லை, என் வீட்டில் ஆண் துணை இல்லை, நீங்கள் தான் அவனுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவன் வர வரைக்கும் நான் ஜெபத்திலே இருந்துட்டு ஜெபமாலை சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அவன் கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த சாயந்தரமே ஒரு எமர்ஜென்சிக்காக நாங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். நான் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு ஊசி போட்டு மாத்திரை கொடுத்தாங்க. அப்போ அவன் வர வரைக்கும் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் என்னை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்தாங்க. இந்த அம்மாட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லி ஒருத்தர் வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க தான். நான் இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட ஜெபம் பண்ண வந்தேன், ஆனால் நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இந்த சூழ்நிலையை சொல்லும்போது கவலைப்படாதீங்க, நீங்கள் முதல்ல எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, நான் அவங்களுக்கு ஜெபம் பண்ணிவிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டு அவங்க சொன்னாங்க, தம்பிக்கு நான் ஒரு அட்ரஸ் தரேன், இந்த பொள்ளாச்சி பக்கத்தில் வால்பாறை போகிற ரோட்டில் ஒருத்தர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, பயப்படாதீங்கன்னு அவங்க சொன்னாங்க. உடனே நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையிலேயே அவனை கூட்டிகிட்டு போனேன். அவங்க வந்து அவனுக்கு வந்து நார்மலாக வந்து 4 mm தான் இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவனுக்கு 10 mm இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ நான் இப்போ அவனுக்கு ஒரு நாட்டு மருந்து தான் கொடுத்துட்ருக்கேன். 2 வாரம் ஆச்சு. கடவுள் புண்ணியத்தில் அவன் இன்னைக்கு நல்லா இருக்கான், நல்லா சுகமாக இருக்கான், வேலைக்கு போகிறான். கர்த்தருக்கு கோடானு கோடி நன்றி.
கைகளை தட்டி நன்றி சொல்றவங்க.
அப்புறம் அவனுக்கு வந்து
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
ஒரு வீடு ஒன்று வாடகைக்காக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வீடு எங்களுக்கு நல்ல முறையில் இந்த வாரத்தில் கிடச்சிது. அதனால கோடான கோடி தாய்க்கும் ஏசப்பாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றிமா. நன்றி. அடுத்தது.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. என் பேர் பவுலின். இதில் நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து வரேன். நான் என்னோடய அண்ணன் மருமகளுக்காக வேண்டிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு கல்லுன்னு சொல்லிட்டு பார்த்தபோது அவங்களுக்கு அப்பெண்டிக்ஸ் இருந்தது. ஃபாதர்கிட்ட சொன்னோம், அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. கல் வந்து அவங்களுக்கு முதுகில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ அது ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு 10 நாளுக்கு கூட இல்லை, அதுக்குள்ளே மறுபடியும் அவங்களுக்கு டெய்லி வந்து ரொம்ப வலி ஆயிடுச்சு. சாப்பிட்டதெல்லாம் ரொம்ப வாமிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். ஒரு வாரம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
வாமிட் பண்ணி வலியில் கதறி அழுது, அந்த அழுததில் என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரெஷர் ஏறிடுது அந்த பொண்ணுக்கு. எங்களுக்கு அதே ரொம்ப பயமாக இருந்தது, எங்கே மூளையில் எதுவும் ஆயிருமோ என்னமோன்னு ரொம்ப பயமாக இருந்தது. நான் சொன்ன ஒன்றும் இல்லை, அம்மாட்ட பார்த்துக்கலாம், அம்மாட்ட பார்த்துக்கோ சொல்லியாச்சு, அம்மாட்ட முதல்லயே அம்மாலாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. 9 சென்டிமீட்டர் இருந்தது, 9 மில்லிமீட்டர் இருந்தது வந்து குறைஞ்சிருச்சு, 6 மில்லிமீட்டர் ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த ஜூஸ் எல்லாம் குடிச்சதில் அது கம்மியாச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்புறம் அந்த கல் வெளியே வந்துருச்சு. அதான் மாதாக்கிட்ட சொல்லியிருந்தேன், அம்மா நல்லபடியாக குணமாக்கி கொடுத்துட்டாங்க.
கைகளை தட்டி நன்றி சொல்லுவாங்களே.
நன்றி மாதா, நன்றி.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.